சார், என் பேர் ஐயப்பராஜ். கள்ளக்குறிச்சியில் வந்து வழக்கறிஞராக கடந்த பன்னிரெண்டு ஆண்டுகளாக பணிபுரிகிறேன்.
தற்பொழுது கள்ளக்குறிச்சி மாவட்டத்தில் நடந்த கருணாபுரத்தில் நடந்த விஷ சாராய சம்பந்தமான பேர் இழப்புகள் உங்கள் பகுதி மக்களிடையே எப்படி தாக்கத்தை ஏற்படுத்தியிருக்கு? நீங்கள் இது சம்மந்தமாக என்ன நினைக்கிறீங்க?
இந்த பேரிழப்பு வந்து கள்ளக்குறிச்சி பகுதியில் இருக்கிற பெரும்பாலான கிராம பகுதியில் இருக்கிற எல்லா மக்களுக்கான பெரும் பாதிப்பாக இருக்குது சார். இது வந்து யாராலையும் தாங்கிக் கொள்ள முடியாத இழப்பு இது. இந்த மாதிரி ஒரு பேர் பெரும் துயரம் வந்து இது வரைக்கும் யாருமே இந்த கள்ளக்குறிச்சி பகுதியில் இருக்கிற மக்களும் சரி, தமிழ்நாட்டில் இருக்கிற மக்களும் சரி, யாரும் எதிர்பாராத ஒன்று. அவங்க இன்னும் இந்த துயரத்திலிருந்து மீள முடியாத மிகப்பெரிய துயரமாக இருக்குது.
இந்த கண்ணுக்குட்டின்றவர் வந்து சார் தொடர்ந்து சாராய வியாபாரியா இல்லை தற்சமய வித்த வியாபாரியா?
சார், அவர் ஏற்கனவே ஹேபிச்சுவல் அஃபண்டர், தொடர் சாராய வியாபாரி. அவர் மேலே பல்வேறு வழக்குகள் இருக்குது சார். ஏற்கனவே வந்து கடைசியாக ரெண்டு குண்டாஸ் போட்டு வந்து இங்கே கள்ளக்குறிச்சி முதன்மை சார்பு நீதிமன்றத்தில் அந்த குண்டாஸ் வழக்கு நடந்து முடிஞ்சிச்சு சார். முடிஞ்சு அதன் பிறகு சி சில காலம் வந்து சாராய வியாபாரம் செய்யாமல் இருந்தார். திரும்ப அப்போ வந்து ரெண்டாயிரத்தி இருபதுல கொரோனா லாக்டவுனுக்கு பிறகு வந்து லாக்டவுன்லேருந்து சாராய விற்பனை மீண்டும் ஆரம்பிச்சுட்டாங்க சார். இப்போ அந்த அதன் பிறகு வந்து கண்டினியூவாக சாராய வியாபாரம் தொடர்ச்சியாக பண்ணிட்டு இருக்காங்க. இது சம்மந்தமாக வந்து எல்லாத்துக்கும் தெரிஞ்ச விஷயந்தான். காவல்துறையாக இருந்தாலும் சரி எல்லாத்துக்கும் தெரியும். இது சம்மந்தமாக மேக்சிமம் போகிறது ஒரு கேஸை போடுறது அவ்வளோதான். அந்த மாதிரி தான் பண்ணிட்டு இருக்காங்க இது வரைக்கும். இப்போ அவர் மேலே வழக்கு போட்டால் அவர் சிறைச்சாலைக்கு சென்னால் அவங்க ஃபேமிலியில் யாராவது இருக்கவங்க கடை ரன்னிங் பண்ணிட்டு தான் இருப்பாங்க. இது வந்து தொடர்ச்சியாக நடந்துக்கிட்டு தான் இருந்தது
கோர்ட்டு, போலீஸ் ஸ்டேஷனு, அவர் இருக்கிற வீடு எல்லாமே நியர்பை தான், ஒன்றும் பெரிய டிஃப்ரெண்ட் இல்லை. ஆனால் போலீஸ்காரங்க இது வரைக்கும் அவர் மாதிரி எந்த வித நடவடிக்கையும் எடுக்காமல் இருக்கிறதா அந்த ஊர் இளைஞர்கள் சொல்கிறாங்க. இது சம்மந்தமாக நீங்கள்?
சார். அதுதான் இப்போ அவர் மேலே நடவடிக்கை எடுக்கலன்னு நம்ம சொல்ல முடியாது. காவல்துறை வந்து நடவடிக்கை எடுத்துக்கிட்டு தான் இருக்காங்க. இப்போ அவரை ரிமாண்ட் பண்ணாக்கா அவங்க மனைவி இருப்பாங்க, அவங்க மனைவியை ரிமாண்ட் பண்ணால் அவர் இருப்பாங்க. இல்லை அதுக்குன்னு இப்போ விற்பனையாளர் ஒரு சேல்ஸ்மேன் ஒன்று போட்டிருக்கிறாங்க. அவங்களுக்கு வந்து தினக்கூலி கொடுத்து சேல் பண்ண வைக்கிறாங்க. இது வந்து கண்டினியூவாக நடந்துட்டு இருக்கிற ஒன்று தான் சார்.
ஒரு இளைஞர் சொல்கிறாரு சார், நாங்கள் வந்து காவல்துறையில் முறையாக மனு கொடுத்துருக்கோம், இந்த மாதிரி நடவடிக்கை எடுங்க, இங்கே வந்து கள்ளச்சாராயம் ஆறாக ஓடுது, சின்ன பசங்க முதல் கொண்டு கல்லூரி படிக்கிற வரைக்கும் இதெல்லாம் கெட்டு போயிட்டாங்க, நிறைய குடும்பங்கள் சீரழிஞ்சுன்னு சொல்லி நாங்கள் கம்ப்ளைண்ட் கொடுத்தோம். ஆனால் நாங்கள் கொடுக்குற கம்ப்ளைண்ட்டு எங்கள் நம்பர், எங்களுடைய யார் கம்ப்ளைண்ட் கொடுக்குறோமோ எங்களுடைய பேர் எங்களுடைய நம்பர் கொடுத்து அவர் வந்து எங்களை மிரட்டுறாரு, இதனால நிறைய பேர் கொடுக்க மாட்டோம் நாங்கள் அப்படின்னு.
அது ஆமாம் சார். அது வந்து சார் இப்போ அது வந்து காவல்துறையில் செய்கிற ஒரு சில அதிகாரிகள் செய்கிற தவறு சார். இப்போ ஒரு உயர் அதிகாரிகிட்ட நம்ம பெட்டிஷன் போடுவோம், அது ஒரு வந்து இன்னொரு அதிகாரிகிட்ட கொடுத்து இது என்னன்னு பாரு, அவன் கூப்பிட்டு பிடிச்சி போடுன்னு. இப்போ அந்த அதிகாரி வந்து அவங்களுக்கு ஃபோன் பண்ணி இந்த மாதிரி உன் பேரில் புகார் அது இவன் கொடுத்துருக்கான், அவனை சரி பண்ணு, இல்லை அவனை பாரு அப்படின்னு சொல்கிறது தான் சார். இது எல்லாமே இப்போ இதுக்குன்னு சாராய வியாபாரத்துக்கு மட்டும் இல்லை, மணல் கொள்ளையாக இருந்தாலும் சரி, மற்ற கஞ்சா வியாபாரம் எதுவாக இருந்தாலும் எல்லாத்துக்கும் இந்த இது நடந்துட்டு தான் சார். காவல்துறைக்கு தகவல் யார் சொல்கிறாங்களோ அவங்கள பற்றியான தகவல் வந்து போயிடுது. இது வந்து வாடிக்கையாக நடக்கிறவங்க தான், இதுக்கு மட்டும் இல்லை
அவருடைய பின்புலம் அரசியல் என்ன சார்?
சார்.
சார் கண்ணுக்குட்டி
அவருடைய அவருடைய பின்புலம் அரசியல் புலம் எல்லாம் பெரிய அளவுக்கு இல்லைனாலுமே அவர் வந்து இப்போ ஒரு ஆளுங்கட்சி பிரமுகர், ஆளுங்கட்சி சப்போர்ட்டோட இருக்கார் சார்.
திமுக பிரமுகர் தான் அவர்.
திமுக பிரமுகர் சார், ஆளுங்கட்சி பிரமுகர்
இங்கே அந்த மக்களுக்கு வாழ்வாதாரம்னு சொல்லிட்டு வேலை என்ன சார் கிடைக்கும்?
சார். இப்போ பெரும்பாலும் சார் இப்போ இந்த சாராய குடிச்சு இப்போ பலியான மக்களாக இருந்தாலும் சரி, இந்த கண்ணாபுரம் பகுதியில் இருக்கிற மக்களாக இருந்தாலும் சரி, எல்லாமே தினக்கூலி தான் சார். எல்லாரும் தினக்கூலி அன்றாடம் போகிறவங்க தான். இங்கே மார்க்கெட்டுக்கு மூட்டை தூக்க வருவவங்க, காய்கறிக்கு வியாபாரம் போகிறவங்க, பிளாஸ்டிக் பொருட்கள் பொறுக்கிறவங்க, இந்த மாதிரி சித்தாள் வேலைக்கு போகிறவங்க, இந்த மாதிரி தான் சார். எல்லாமே தினக்கூலி, டெய்லியும் போனால் தான் வியாபாரம் அப்படின்ற மாதிரி தான் சார் எல்லாமே இருக்கு.
அதனால தான் அவங்க வந்து
அதனால தான் அவங்களுடைய வாழ்வாதாரம் ரொம்ப கம்மியாக இருக்குது சார். அதனால தான் இப்போ அவங்க வந்து இப்போ இப்போ குடிக்கிறவங்களாக இருந்தாலும் ஒரு ஒயின் ஷாப்புக்கு போய் இரநூறுவா முந்நூறுரூவா செலவு பண்ணி குடிக்க முடியாதவங்க என்ன பண்ணுறோம், இந்த ஐம்பது ரூபாய்க்கு இங்கே விற்குதுன்ட்டு போய் ஒரு பாட்டில் ஒன்று வாங்கி ஒரு பாக்கெட்டை வாங்கி இது குடித்து இது மாதிரி உடல் நலத்தை கெடுத்துக்கிறாங்க. அதான் இவங்களுடைய வாழ்வாதாரம் இன்னும் ரொம்ப ரொம்ப இப்போ கள்ளக்குறிச்சி டவுனில் ரொம்ப ரொம்ப பின்தங்கிய ஏரியான்னு கூட நம்ம சொல்லலாம் சார், இந்த கருணாபுரம் ஏரியா
ஏற்கனவே ஆண்டு இருந்தாங்க சார் அதிமுக. அந்த டைம்ல கூட இந்த மாதிரியான ஒரு சம்பவங்கள் கள்ளச்சாராயம் காய்ச்சி வச்சுட்டு இருந்தாங்களா? அந்த ஏரியா அப்படியே கண்டினியூவாக ஓடுதுங்களா?
சார். இப்போ அதுதான் நான் இல்லை இல்லை அதுதான் சொல்கிறேன், லாக்டவுனுக்கு பிறகுதான் அவர் விற்க ஆரம்பிக்கிறார்.
இந்த ஆட்சியில் மட்டும் தான் நடக்குதா?
அதுக்கு முன்னாடி விற்கலை. அதுக்கு முன்னாடி முதன்மை சார்பு நீதிமன்றத்தில் அவர் குண்டாசு வழக்கு முடிக்கிறாரு. முடித்த பிறகு அவர்
கடந்த இருபத்தஞ்சு ஆண்டுகளமா தொடர்ந்து வித்துட்டு வராருன்றாங்க சார்.
இல்லை, அது ஏற்கனவே ஹேபிச்சுவல் அஃபண்டர் தான். இடையில கிட்டத்தட்ட ஒரு அஞ்சாறு வருஷமா நிறுத்திட்டார்.
நிறுத்திட்டு அதன் பிறகு லாக்டவுனுக்கு பிறகு தான் ஆரம்பிக்கிறார் இந்த வியாபாரம் திரும்ப கையில் எடுக்கிறாங்க
இப்போ இதனால அந்த பகுதியில் வந்து சார் ஏஜென்ட்னு சொல்லி நியமிக்கிறாரு சார், அந்த ஏஜென்ட் அவங்க உறவினர்களாக இருக்காங்களா இல்லை வெளியில ஊர்லேருந்து இவருக்கு ஏஜென்ட்ஸ் நிறையா இருக்காங்களா?
சார்? அவங்க உறவினர்களும் இருக்காங்க, வெளியில இருந்து வியாபாரத்துக்குன்னு வராங்க சார். இப்போ ஒரு சில கிராம பகுதியிலேருந்து வராங்க சார். லேடிஸுங்க, இந்த வயசானவங்களாம் வராங்க சார். அவங்களுக்கு வந்து தினமும் ஒரு ஐநூறுரூவா இல்லை எழுநூறுவா சாப்பாடு போட்டு கையில் எழுநூறுவா எட்நூறுரூவா சம்பளத்துக்காக விற்கிறாங்க சார். அவங்க வந்து விற்று கொடுத்துட்டு போகிறோம். இப்போ இவர் வந்து ஒரு நூறு பாக்கெட்டு கொடுக்குறாருன்னா அந்த நூறு பாக்கெட்டை விற்று அதுக்கான அமௌண்ட்டை அவர் கையில் கொடுக்கணும். இப்போ அவங்களுக்கு வந்து சாப்பாடு போகக்குள்ள இவ்வளோ சம்பளம் அப்படின்ற மாதிரி சார். இதுதான் அவங்களுடைய இது பண்ணிட்டு இருக்காங்க சார்.
இது சம்பந்தமாக நீங்கள் நம்ம தமிழ்நாடு அரசுக்கு என்ன தெரிவிக்க விரும்புறீங்க? அந்த ஏரியா மக்களுக்கு பொதுவான ஒரு கருத்துக்கள் என்ன சொல்றீங்க?
சார்? இந்த ஏரியா மக்கள்னு சொல்கிறாங்க, இவங்களுடைய வாழ்வாதாரத்தை மேம்படுத்துறதுக்கு அரசு உரிய கவனம் செலுத்தி அவங்க வாழ்வாதாரத்தை கொஞ்சம் மேன் மேன்மைப்படுத்துறதுக்கு கவனம் செலுத்தணும் சார். தமிழக அரசு வந்து இதில் வந்து தமிழக அரசு இருந்தாலும் சரி, மாவட்ட நிர்வாகமாக இருந்தாலும் சரி, இதில் வந்து அக்கறை எடுத்துக்கிட்டு படிப்படியாக பூரண மதுவிலக்கை அமல்படுத்தணும் சார். இது வந்து கொண்டுகிட்டு வந்தால் மட்டும்தான் இதில் வந்து இந்த உயிரிழப்புக்கு நம்ம ஒரு ஈடு செய்ய முடியும் சார்.
அந்த பகுதியில் சார் இது வரைக்கும் எந்த கட்சிக்காரங்களும் உள்ளேயே போய் பார்த்ததில்ல. மாவட்ட ஆட்சியர் தெருவழி உள்ளே போய் பார்த்துருக்காங்க. சாக்கடை ஆறா ஓடுது, சாராயம் ஆறா ஓடுது, துர்நாற்றம் வீசுது. அப்படி இல்லாத பொதுமக்கள் வந்து பெண்கள் ரொம்ப இந்த ஆளுகின்ற அரசு சம்பந்தமாகவும் மாவட்ட நிர்வாகம் குறை குறை சொல்லிட்டு இருக்காங்க.
சார். இப்போ இப்போ நான் தான் சொன்னேன், கள்ளக்குறிச்சி நகரப்பகுதியிலே இது ரொம்ப பின்தங்கிய ஏரியா சார். இது ஒன்லி இந்த ஷெட்யூல்டு கேஸ்ட் மக்கள் மட்டும் வாழ்கிறாங்க. அதனாலே என்னவோ ஆளுங்கட்சியாக இருந்தாலும் சரி, எதிர்கட்சியாக இருந்தாலும் சரி, ஆண்ட கட்சியாக இருந்தாலும் சரி, எல்லாமே வந்து இந்த ஏரியாவை வந்து ஒரு ஒதுக்குப்புறமாக ஒதுக்கி தான் வச்சுருக்காங்க.
புறக்கணிச்சு போயிருக்கு.
எந்த அடிப்படை சலுகையும் செய்யலை சார். அங்கே இருக்கிற கவுன்சிலர்களாக இருந்த ஏற்கனவே இருந்தவங்களும் சரி, இப்போ இருக்கிற கவுன்சிலராக இருந்தாலும் சரி, அவங்களுக்கான அடிப்படை தேவைகளை என்னன்னு கேட்டு அதை செய்யல செய்யலாம் செய்யாமல் தான் இருக்காங்க. இப்போ சார், இந்த விஷசாராயம் குடிச்சு உயிரிழந்த நபர்களுக்கு அரசு வந்து இப்போ வந்து மாவட்ட ஆட்சியரை வந்து பணியிடை மாற்றம் செஞ்சுருக்காங்க. எஸ்பியை வந்து சஸ்பெண்ட் பண்ணிக்கிறாங்க. காவல்துறை உயர் அதிகாரிகளை வந்து சஸ்பெண்ட் பண்ணியிருக்காங்க. இதனால் வந்து பாதிக்கப்பட்ட மக்களுக்கோ இல்லை சரி, அவங்களுக்கு இது வந்து ஒரு நடவடிக்கையே இல்லை சார். குறிப்பாக வந்து இந்த மாவட்ட ஆட்சியர் மேலே வந்து முதல் தகவல் அறிக்கை பதிவு பண்ணணும். அவர் வந்து பொதுமக்களிடம் பகிரங்க மன்னிப்பு கேட்கணும் சார். மாவட்ட ஆட்சியர் மேலே வந்து மாவட்ட ஆட்சியர் தான் இதுக்கு முக்கிய காரணமே. முன்ன வந்து அவர் வந்து ஒரு பேட்டி தராரு, இது வந்து வெவ்வேறு உடல் உபாதையினால அவங்க வந்து இறக்குறாங்க, இது வந்து விஷச்சாராயமே இல்லை அப்படின்னு அவர் பேட்டி தராரு. வதந்தி யாரும் நம்பாதீங்கன்னு. மாவட்ட ஆட்சியர் இதுக்கு வந்து முழுக்க முழுக்க மாவட்ட ஆட்சியர் தான் காரணம். அவர் மேலே மிக கடுமையான நடவடிக்கை இருக்கணும். அவர் மேலே முதல் தகவல் அறிக்கை பதிவு பண்ணணும் சார். அதுவும் இல்லாமல் பொதுமக்களிடம் பகிரங்க மன்னிப்பு கேட்கணுன்றது எங்களுடைய கோரிக்கை சார். அதுவும் இல்லாமல் இந்த மாவட்ட நிர்வாகமும் சரி, தமிழக அரசும் சரி, காவல்துறை அதிகாரியாக இருக்கட்டும், மாவட்ட ஆட்சியராக இருக்கட்டும், அவங்க மேலே வந்து மிக கடுமையான இந்த சஸ்பெண்டு, பணியிடை மாற்றம்லாம் வந்து இதை வந்து மரக்காணம் இதிலே வந்து பார்த்தாச்சு சார். இது வந்து சஸ்பெண்டு ம இதெல்லாம் ஏற்றுக்க முடியாது. இதில் வந்து அவங்க மேலே வந்து முதல் தகவல் அறிக்கை பதிவு பண்ணி மிக கடுமையான நடவடிக்கை எடுத்தால் தான் நாளைக்கு வேறு அதிகாரி இந்த தவறை செய்ய மாட்டாங்க என்பது என்னுடைய வேண்டுகோள் சார். சார், இப்போ சின்ன கண்ணுக்குட்டி விற்கிற சரக்கு மாட்டிடுச்சு, அதனால் விஷ சாராயம் கலந்து இறந்துட்டாங்கன்றது எல்லாமே இப்போ ஊடகங்கள்லாம் எல்லாமே செய்தி போயிட்டு இருக்குங்க. இப்போ பொதுவாக காவல்துறையை பொறுத்தளவுக்கு இப்போ ஒரு சாராய வியாபாரி மாட்டுனாங்கன்னா அந்த சாராய வியாபாரிகிட்ட காவல்துறை கேட்கறது முதல் கேள்வி வந்து இது சின்னதுரை சரக்கா மலை சரக்கா அப்படின்றது சார். இப்போ கள்ளக்குறிச்சி பகுதியில் சார் மொத்தம் வந்து ரெண்டு விதமான சரக்கு சார். பாக்கெட் சாராயங்கள், சாராயன்றது ரெண்டு விதமான சாராயம். ஒன்று சின்னதுரை சாராயம்னு சொல்லுவாங்க, இன்னும் ஒன்று மலை சாராயம்னு சொல்லுவாங்க. மலை சாராயத்துக்கும் சின்னதுரை சாராயத்துக்கும் உள்ள வித்தியாசம் வந்து சார், மலை சாராயம் வந்து காய்ச்சின சாராயம் வந்து ஒரு லிட்டருக்கு ஒரு லிட்டர் தண்ணி கலந்து மிக்ஸ் பண்ணி பாக்கெட்டாக விற்பாங்க, ஐம்பது ரூபா. இப்போ சின்னதுரை சாராயன்றது வந்து ஸ்பிரிட்டுன்னு சொல்லுவாங்க சார். ஸ்பிரிட்டுன்னு சொல்கிறது வந்து அது ஒரு லிட்டர் போட்டாங்கன்னா தண்ணி அஞ்சு லிட்டரும் நாலு லிட்டரும் கலப்பாங்க, நாலு லிட்டரும் கலப்பாங்க, இல்லை அஞ்சு லிட்டரும் கலப்பாங்க. ஒன்றுக்கு அஞ்சு, ஒன்றுக்கு நாலு அப்படி மிக்ஸ் பண்ணி விற்பாங்க சார். இப்போ சின்னதுரை சரக்கு விற்றாக்கா லாபம் அதிகம், மலை சரக்கு விற்றா லாபம் இல்லை, கம்மி. அதுவும் இல்லாமல் குடிக்கிற இந்த குடிகாரர்கள் வந்து குடிக்கிற மதுப்பிரியர்கள் வந்து இப்போ மலை சரக்கு குடித்தா ஒன்றும் போதை இல்லை, சப்புன்னு இருக்குது அப்படின்னு சொல்லுவாங்க சார். இப்போ இதே சின்னதுரை சரக்கு குடித்தாக்கா இது வந்து நல்லா இருக்குது. அதனாலேயே இப்போ பெரும்பாலான சாராய வியாபாரிகள் வந்து இந்த சரக்கை வாங்க ஆரம்பிக்கிறாங்க சார். சின்னதுரை சரக்கை வாங்க ஆரம்பித்து இதை வந்து மார்க்கெட்டில் வந்து சேல் பண்ணுறாங்க. இப்போ இப்போ இதே காவல்துறையாக இருந்தாலும் சரிங்க சார். இப்போ காவல்துறை வந்து ஒரு சாராய வியாபாரியை பிடிச்சி ரிமாண்ட் பண்ணுறாங்கன்னாக்கா சின்னதுரை சரக்காடா ஓட்டுற இல்லை மலை சரக்கு ஓட்டுறேன்னா இவங்க காவல்துறையை அதை வந்து கேட்குற அளவுக்கு ஃபேமஸாக இருக்குது அந்த சரக்கு. இப்போ சின்னதுரை சரக்கா அப்படின்னு ஒரு காவல்துறை அதிகாரி கேட்பாங்க. இப்போ மலை சரக்கே ஒரு வியாபாரி விற்றுக்கிட்டு இருந்தாலும் அந்த காவல் அதிகாரிகள் வந்து சொல்லுவாங்க, சின்னதுரை சரக்கு வாங்கி ஓட்டுற அதில் தான் லாபம் அதிகம் அப்படின்னு சொல்கிறாங்க சார். இது வந்து அந்த அளவுக்கு வந்து இப்போ அந்த சின்னதுரை அக்யூஸ்டை பிடிச்சாங்களா அவர்கிட்ட ஓட்டுற அந்த சரக்கு வந்து ஃபேமஸாக இந்த பக்கம் போயிட்டு இருக்கு. ஸ்பிரிட்டு அப்படின்னு சொல்லுவாங்க சார். அதில் லாபம் அதிகம், போதை அதிகமாக தருது அப்படின்றதுனால அந்த சரக்கை வாங்கி பயன்படுத்துகிறாங்க.